பாகம் 23. வாக்கிங் போய் 2-3 நாள் ஆச்சு. மஞ்சுவை பார்த்தும் 2-3 நாள் ஆறுது. இவர் ஆஃபீஸ்க்கு வரார். நான் மாடியிலேருந்து கீழே பார்க்குறேன். கார் வந்து நிற்கிறது. வெளியே தலையை நீட்டி அண்ணாந்துட்டு மேலே பார்க்குறார். நானும் கண்ணாடி ஜன்னலில் முகத்தை அழுத்துண்டு கீழே பார்க்குறேன். நான் பார்க்குறது இவருக்கு தெரியலை. இவர் விடுற சிகரெட் புகை முகத்தை மறைக்கிறது. நான் மணியை பார்க்குறேன். இன்னும் 2 நிமிஷம் இருக்குது. சீட்டில் வந்து உட்காந்துக்கிறேன். இந்த வாரம் வந்த பத்திரிக்கையில் ஆர்கேவோட கதை வந்திருக்கு. மத்தியானமே படிச்சுட்டேன். சும்மா மறுபடியும் எடுத்து புரட்டி பார்க்குறேன். அந்த அஸ்வமேத கதை வருமா வருமான்னு நானும் பார்த்துட்டே இருக்கேன். மனுஷன் எழுத மாட்டேங்கிறாரே. இந்த கதையும் நன்னா தான் இருக்கு. அதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறதுனாலே வேற நல்ல கதையாகவே படித்தாலும் அது இல்லையேன்னு ஏமாத்தமாக இருக்கு. மணி 5 ஆயிடுத்து. புறப்பட்டுட்டேன். ஹேண்ட்பேக்கில் தலையை நீட்டின்ட்டு இருக்கு இந்த பத்திரிக்கை. பெரிய பேக் கொண்டு வரல இன்னைக்கு. லிஃப்ட் பக்கம் ஒரே கூட்டம். முன்னாலே புறப்பட்டு அந்த 2 நிமிஷம் இங்கே நின்றுட்டு இருந்திருக்கலாமேன்னு நினச்சிக்கிறேன். லிஃப்ட் வந்துடுத்து. எல்லாரும் நெருங்கிட்டு நுழையிறா. அவசரம். நான் அவசரத்தை காட்டிக்காம ஒதுங்கி நிற்கிறேன். லிஃப்ட் ஆப்ரேட்டர் யார்கிட்டயோ கொஞ்சம் நகர்ந்துக்க சொல்லி எனக்கு வழி விடுறதுக்கு கேட்டுக்கிறார். ஓ அம் சாரின்னு அந்த ஷூட் போட்டு ஆசாமி நகர்ந்து எனக்கு வழி விடுறார். அவரின் பின்னாலே லிஃப்ட்டுக்கு வந்ததும் கதவு மூடிட்டு போத்தா அமுக்குறான். சரசன்னு லிஃப்ட் இறங்குறது. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்தும் எல்லாருக்கும் முன்னே நான் வரேன். எனக்கு பின்னால் வந்தவா அது முதுமுன்னு என்னை தாண்டிட்டு போறா. நான் வெளியே வரச்ச இவர் பார்த்துடுறார். கார் கதவு திறந்து விடுறார். காரில் வந்து இவர் பக்கத்தில் உட்கார்ந்த உடனே தான் கொஞ்சம் படபடப்பு குறையிறது. என்னோட படபடப்பு மற்றவனுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சிக்கிறேன். இருந்தாலும் எனக்கு தெரியறதே. பையில இருந்த கர்ச்சிஃபை எடுத்து நெத்தியில ஒத்திக்கிறேன். இவர் சொல்றார், உன்னை ரொம்ப நாளாக பார்க்காத மாதிரி இருக்கு. இன்னைக்கு எங்கே வர வேணாம்னு சொல்லிவிடுன்னு பயந்துக்கினே ஃபோன் பண்ணேன். மத்தியானம் நல்ல வேளை வர சொல்லிட்டுன்னு குழந்தை மாதிரி சந்தோஷப்படுறார். அவர் என்னை பார்த்ததும் எப்படி சந்தோஷப்படுறார். எனக்கு மட்டும் என்ன இவ்வளோ கௌரவமா? நானும் சொல்கிறேன், ஆமாம் எனக்கு கூட தான் ரொம்ப நாளாக பார்க்காத மாதிரி இருக்கு. இன்னைக்கு நானே ஃபோன் பண்ணியிருப்பேன், நீங்கள் பண்ணிட்டீங்க. உங்கள் குரலை ஃபோனில் கேட்குறச்ச எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமான்னு சொல்கிறச்ச எனக்கு தொண்டை அடக்கிறது. திடீர்னு இதெல்லாம் என்னென்னு நினச்சிக்கிறேன். நான் பேசிக்கிறது ஏதோ 2 லவ்வர்ஸ் பேசிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு லவ்னு தான் பேர். இதை ஒப்புத்துக்கிறதுனால என்ன வெக்கமா? இவர் உடம்பை பற்றி, மனசை பற்றி, வாழ்க்கையை பற்றிலாம் நான் எவ்வளவோ அக்கறையோட நினச்சி பார்க்குறேன். இவரும் என்னை பற்றி எவ்வளவோ சிரத்தையோடு நினைக்கிறார், நடந்துக்கிறார். இவர் யார், நான் யார்? இந்த பாத்தியம் எப்படி ஏற்பட்டது? ரொம்ப பேருக்கு உறவுங்கிறது ரொம்ப உயர்வா கவிதை மாதிரி எல்லாம் ஆரம்பத்தில் மயங்கி காதல்னு உருவாகி கடைசியில் செக்ஸில் முடியும். எங்களோட உறவு ரொம்ப மட்டமாக, மிருகத்தனமாக, வெறித்தனமாக, ஒரு ஆக்சிடென்ட் போல செக்ஸுங்கிற உபத்தில் தொடங்கி இப்போ பொறுப்பு உணர்ச்சியோட கௌரவமான நட்புங்கிற பேரில் அன்பாகி காதலில் முடிகிறதோ என்னவோ. என்ன யோசனைன்னு மவுண்ட் ரோட்டில் காரை ஓட்டுட்டே கேட்குறாள். ஒன்றும் இல்லைன்னு தலைந்து பார்க்குறச்ச எதிரே ஒரு ரேடியோ அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு தெரியுது. மத்தியானமே அதுக்காக பணம் எடுத்து வச்சுட்டேன். இவருக்கு நான் ஃபோன் பண்ணணும்னு நினச்சின்றதே அந்த காண்டசெட்டில் தான் மறந்தே போயிடுது. அந்த குழந்தை சாயங்காலம் ஞாபகமாக எங்கள் மாமி உங்கள் ஆற்று டிரான்ஸ்லேஷன் வந்து நிற்கும். எமன் ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு டிரான்சிஸ்டர் வாங்கிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச இடமா இல்லைன்னா ஏதாவது ஒரு ரேடியோ கடையாக பார்த்து நிறுத்துங்களேன். எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறேன். எனக்கு மட்டும் என்ன தெரியுமா, அதெல்லாம் மஞ்சுவுக்கு தான் அத்தைப்படி. பத்மா ஒரு 7 வகை வச்சிருக்கா. I think will deal in it. எங்கள் கம்பெனி மூலமாக அதுக்கு ஏஜென்ட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். உடனே வேணுமா? நாளைக்கு நல்லதாக ஒரு டிரான்சிஸ்டர் பார்த்து நானே அனுப்புகிறேன்னு சொல்கிறார். இப்போவே இன்னைக்கே வேணும். வீட்டில் தனியாக இருக்கிறது ஒரே போராக இருக்குது. ஏன் உங்கள் அம்மா வந்துடல அப்படின்னு கேட்குறார். இல்லை, வந்துட்டு திரும்பவும் போயிட்டா. இவர் காரை திருப்புறார். ஏதோ ஒரு ரேடியோ கடை முன்னே கொண்டு போய் நிறுத்துறார். ரெண்டு பேரும் இறங்கி உள்ளே போகிறோம். எல்லோரும் எங்களை பார்க்குறா. நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கோமோ. சில பேர் என்னமோ ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி பார்க்குறா. ஒரு ஆம்பளை துணையோட பப்ளிக்ல வரும்போது நிச்சயமாக ஒரு மரியாதை கிடக்கிறது. விஷமத்தனமாக பார்க்கறது கூட பயப்படுறா. அதுவும் அந்த ஆம்பளையை பொறுத்து இருக்கு. இவர் ரொம்ப மேன்லியாக தான் இருக்கார். கொஞ்சம் முரட்டுத்தனமாக கூட தோன்றார். அந்த முரட்டுத்தனம் மாதிரி இருக்கிறதும் வேண்டியது தானே. ஆனால் இவர் நிஜமான முரடனாக இருக்கார். இதோ நடந்துட்டு இருக்கோம். குறுக்க ஒருத்தன் வரான். இவர் பார்க்குறார். சும்மா தான் பார்க்குறார். அவன் அப்படியே நின்னுக்கிறான். நான் போகிறபோது இன்னும் கொஞ்சம் விலகிண்டு மரியாதையாக வழி விடுறான். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் தனியாக வந்தால் மேலே உரசுண்டு போவாங்க. கழுத்து திருப்பிண்டு பார்ப்பாங்க. ரெண்டு பேரும் இருந்தால் ஏதாவது கமெண்ட் அடிப்பானுங்க. காரணம் இல்லாமல் அவுட் சிரிப்பு சிரிப்பானுங்க. இப்போ எவனையும் அந்த மாதிரி காணுமே. ரேடியோ கடையில் எங்களுக்கு ஏக உபசரம் நடக்கிறது. நேராக கடை முதலாளி ஏர் கண்டிஷன் ரூமுக்கு அழைச்சிட்டு போகிறார். அந்த முதலாளி எழுந்து நின்று எங்களை வரவேற்கிறார். காஃபி தரா. அந்த முதலாளி இவர்கிட்ட நின்றுட்டே தான் பேசுகிறார். இவர் எவ்வளவு செல்வாக்கு மரியாதை உள்ள மனுஷன்னு இந்த மாதிரி சூழ்நிலை பார்க்குறவளுக்கு தான் தெரியும். ஒரு டிரான்சிஸ்டர் வாங்குறதுக்காக இவரை கடைக்குள்ளே இழுத்துட்டு வந்து நிறுத்தினது ஒரு தப்புன்னு தோன்றது எனக்கு. கொஞ்ச நாள்ல டேபிள் மேலே வரிசையாக விதவிதமாக டிரான்சிஸ்டர் வந்து குவிகிறது. ஏதேதோ ஸ்டேஷன்லேருந்து ஒன்று ஒன்றுலேருந்து ஒவ்வொரு விதமாக சத்தம் வர்றது. கடைசியில் இந்த முதலாளியே ஒரு டிரான்சிஸ்டர் எடுத்து காட்டுறார். இது Japan transistor, how do you like திஸ்ன்னு இவர் என்கிட்ட கேட்குறார். இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு நான் கவனிச்சுக்கிறேன். நான் பதில் ஒன்றும் சொல்லலை. அந்த முதலாளி ரொம்ப ஸ்ட்ராங்காக இதையே ரெக்கமெண்ட் பண்ணுறார். ஓகே பேக்கெட் அப்படின்னு இவர் சொல்கிறார். நான் இவர்கிட்ட ரகசியமாக கேட்குறேன் என்ன விலை இருக்கும்னு. இவர் என்னத்துக்கு பிடிச்சிருக்கிறார்? சிரிச்சுட்டே சொல்கிறார். இங்கிலீஷில் சொல்கிறார். இப்படி ஒரு அம்சம் இருக்குன்னு எனக்கு நினைப்பே வரல எனக்கு. இன்னொரு விஷயம் தெரியுமா, இதுக்கு நம்ம பணம் தர வேண்டியதில்லை. ஏன்னா இது எங்கள் ஆஃபீஸ் மூலமாக தான் வருதான். இவங்க எங்களுக்கு தர வேண்டிய பணத்தில் கழிச்சுக்குவாங்க. நானும் இங்கிலீஷில் சொல்கிறேன், நான் எனக்காக இதை வாங்குறேன். நோ, நான் உனக்கு இதை ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். நான் உனக்கு இதுவரை ப்ரெசன்டேஷனே ஒன்றும் தந்ததில்லை. ப்ளீஸ் நீ இந்த என் வேண்டுகோளை நிராகரிக்கக்கூடாது. எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. நல்ல வேளை அந்த ரூமில் எங்கள் ரெண்டு பேரை தவிர வேறு யாருமே இல்லை. சரி, இது எப்படி இருந்தாலும் என்ன வேலைன்னு கேளுங்கோ. He will bring it பில்னு சொல்லிட்டு இருக்கிறச்ச அந்த முதலாளி கை நிறைய காகிதங்களோடு வரார். என் பேர் அட்ரஸ் எல்லாம் எழுதிக்கிறார். 2 நாளில் லைசன்ஸ் வந்துடுமா. நான் வெளில பார்க்குறேன். அடி அம்மா, 820 ரூபா. It is too much. Transistor வாங்கியாச்சு. நான் பொழுதோடு வீட்டுக்கு வந்துடுறேன். சமைக்கணும். அதுவும் இல்லாமல் இவர் வீட்டுக்கு நான் அடிக்கடி போகிறதுக்கு என்னமோ மாதிரி இருக்குது. அன்னைக்கு பத்மாவோட தோரணை அவ்வளோ நன்னா இல்லை. என்னை இறக்கி விடுறப்போ இவர் வீட்டுக்குள்ளே வாங்கணும்னு அழைச்சிட்டு போகிறேன். இவருக்கு காஃபி கலந்து கொடுக்குறேன். காலை பால் தான், சாயங்காலம் பால் வாங்க முடியறதில்ல. நிறுத்திட்டேன். காஃபி ரொம்ப நன்னா இருக்குங்கிறார் இவர். டிரான்சிஸ்டர் எடுத்து டீப்பா மேலே வச்சு டியூன் பண்ணுறார் இவர்.
You like Carnatic மியூசிக்னு என்ன கேட்குறார். எனக்கும் சங்கீதத்துக்கும் ஸ்னாப்ரதி கூட கிடையாது. தனியாக இருக்கிற போது துணையாக இருக்கிறதுக்கு ஏதாவது குரலை கேட்டுட்டு இருக்கலாமேன்னு டிரான்சிஸ்டர் வாங்கணும்னு நினச்சேன். அதுக்காக இவ்வளோ பணம் செலவழிப்பாளா என்ன? அங்கே ஒன்றும் சொல்ல வேண்டாம், அது மரியாதை இல்லைன்னு தான் பேசாமல் இருந்துட்டேன். இதை நீங்கள் ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போங்க, எனக்கு 200 ரூபா 300 ரூபாயில் சாதாரண ஒன்று வாங்கி ப்ரெசென்ட் பண்ணுங்க போருன்னு சொல்கிறேன். இவருக்கு முகம் என்னமோ மாதிரி மாறிடுது. காஃபியை குடிச்சுட்டு ஒரு மாதிரி என்ன பார்க்குறார். நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேன்னு கேட்குறேன். ஆமாம், அன்போடு ப்ரெசென்ட் பண்ணுறத எந்த காரணம் சொல்லி மறுக்கக்கூடாதுன்னு சொல்கிறார் இவர். I'm sorry, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், thank you very much, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நான் சொல்கிறேன். உடனே இவர் பேச்சை மாத்துறார். எனக்கு கர்நாடிக் மியூசிக் பிடிக்கும், ஜாஸ் பிடிக்கும், ஹிந்துஸ்தானி மியூசிக் பிடிக்கும், சினிமா பாட்டு தான் பிடிக்கல. பத்மா அதையே தான் கேட்டுக்கிட்டு இருக்கா. மஞ்சுவை பார்த்து கூட 2-3 நாள் ஆயிடுத்துன்னு நானாக சொல்லிக்கிறேன். இவரும் என்னோட சேர்ந்து ஆமாங்கிறார். ஏன் நீங்கள் கூடவா பார்க்கலன்னு கேட்குறேன். ஆமாம், 2-3 நாளாக நான் போகிற நேரத்துக்கு அது தூங்கிடுது. வாக்கிங் போகாதனால காத்தாலையும் பார்க்கறதில்ல. நாளையிலேருந்து காலையில் வாக்கிங் போகணும்னு சொல்லி பேச்சோட போச்சா இப்போ என்ன ப்ரோக்ராம்னு கேட்டுட்டேன். இவர் சிரிக்கிறார். இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லலாமா அப்படின்னு கண்ணை சிமிட்டிட்டே கேட்குறார். சொல்லுங்களேன்னு நானும் கெத்து விடாமல் கேட்குறேன். ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தலையை சொரிஞ்சுட்டே விளக்குறார். சும்மா கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறது தான், வெறும் கேர்ள் தான், ஃப்ரெண்டு ஒன்றும் இல்லை. இந்த ரியல் சென்ஸ் கேர்ள்லேயும் சரி மென்லேயும் சரி எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைடு எல்லாம் நீ ஒருத்தி தான். அதனால் எவ்வளையோ ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறது எனக்கு அவ்வளோவா பொருத்தமாக படலை. சும்மா ஒரு சம் ஸ்டார்ட் அப்னு என்ன சொல்கிறதுன்னு இழுக்கிறார். எனக்கு புரியுறது, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணான்னு சிரிக்கிறேனா. ரொம்ப வெக்கத்தோட அவமானப்படுற மாதிரி தலையை குனிஞ்சிட்டு அப்புறம் திடீர்னு கேட்குறார். நீ என்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். உங்கள் அம்மா சண்டை போட்டுக்கிட்டு தானே உன்னை விட்டுட்டு போயிருக்காங்க, அதுவும் என் விஷயமா தானேன்னு ரொம்ப பிளண்டடாக கேட்டுட்டார். எஸ்ன்னு நான் ஒரு வார்த்தையில் பதில் சொல்லிட்டு அவர் முகத்தை ஒத்து பார்க்குறேன். அவரும் என்ன பார்க்குறார். அவர் என்ன நினைக்காருன்னு எனக்கு புரியல. கங்கான்னு கூப்பிட்றார். எஸ், நம்மளோட நிலையை, நம்மளோட பரஸ்பர பிரியத்தை அவர் இங்கிலீஷில் சொல்கிறார். மியூச்சுவல் அஃபெக்ஷனை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. Unless you get married to someone. அவர் கண் பளபளக்கிறது. ஹோ, who cares for it? நான் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக அவருக்கு சமாதானம் சொல்கிறேன். யார் என்ன நினச்சா நமக்கு என்ன, நம்மளோட ஸ்நேகத்தினால நான் அர்த்தம் காண்றேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், இந்த வாழ்க்கை நான் விரும்பினது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மீனா வரா. டிரான்சிஸ்டரில் ஏதோ சினிமா பாட்டு மெதுவாக பாடின்னு இருக்கு. வா மீனான்னு நான் அவளை கூப்பிட்றேன். உள்ளே வந்து வரையே பார்த்துட்டு நிற்கிறா மீனா. இவா மீனா, அடுத்தாத்தம் தானே என்ன கேட்குறேன். இல்லை, மூணாவது வீடுன்னு சொல்கிறா மீனா. மூணாவது வீட்டு குழந்தை, எங்கள் அம்மா ஃப்ரெண்டு, இப்போ எனக்கு இவ தான் டிரான்சிஸ்டர் வாங்குறதுக்கு ஐடியா கொடுத்தா. எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கான்னு மீனாவை கேட்குறேன். அவள் அப்படியே அசந்து போயிட்டா போல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு மாமி, ஓட் ஸ்டேஷன் பூரா கேட்கும், ரொம்ப விலை இருக்குன்னு சொல்லிட்டே கையில் எடுத்து பார்க்குறா. மெட்ராஸ் சினிமா பாட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு டியூன் பண்ணுறா.
இவர் புறப்படுறார். காலையில் மஞ்சுவோட வரதை சொல்லிட்டு போறார். காலையில் கார் ஹாரன் சத்தம் கேட்ட உடனே ஜன்னல் வழியாக பார்க்குறேன். இவர் மட்டும்தான் காரில் இருக்கார். மஞ்சுவை காணோம். நான் வீட்டை பூட்டிட்டு போய் காரில் ஏறிக்கிறேன். மஞ்சு ஏன் வரலன்னு நான் கேட்கல. என் மனசுக்கு என்னமோ புரியுது. இவரே சொல்லுவார். சொல்கிற வரைக்கும் நம்ம ஒன்றும் தொந்தரவு பண்ண வேண்டாம்னு பேசாமல் இருக்கேன். இவரும் என்னமோ மாதிரி வருத்தமாக கோபமாக இருக்காருன்னு தெரியுது. ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கோம். ஆனால் இவர் மனசுக்குள்ள ரொம்ப வருத்தப்படுறாருன்னு தெரியுதே. நான் இவர் முகத்தையே பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப பாவமாக இருக்குது. What is the matter, என்ன விஷயம்னு கேட்குறேன். குழந்தை மாதிரி இவருக்கு உதறு துடிக்கிறது. சரி சார், what is திஸ்ன்னு நான் முதல்ல தடவை அவரை தொட்டு சமாதானப்படுத்துகிறேன். ஐயோ இவர் அலறாரே, ப்ளீஸ் என்ன நடந்தது சொல்லுங்க, யாராவது பார்க்க போறான்னு கஷிப் எடுத்து நீட்டுறேன். வாங்கி முகத்தை அழுத்தி தொடச்சிக்கிறார். கண்ணு மூக்கு சவசவன்னு பளபளக்கிறது. தொண்டையை செருமிட்டு ஒரு சிகரெட் எடுத்து பச்சை வச்சுக்கிறார். சமாளிச்சுட்டு என்னை பார்த்து சிரிச்சுட்டே அம் சாரின்னு சொல்கிறார். என்ன நடந்ததுன்னு கேட்குறேன். நான் நேற்றுக்கு சொன்னேனே, நம்ம சிநேகிதத்தை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு, நம்ப மாட்டாங்கன்னு. மஞ்சுவே சொல்கிற போது இவருக்கு தொண்டை அடக்கிறது. மஞ்சுவே நம்பலை. வாக்கிங் போக கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லிடுது. ஏன்னு கேட்டால் என்னென்னமோ சொல்லுது. ஹவு ரெடிகுலஸ்னு புலம்புறார். இவர் பார்க்குறது எனக்கு பரிதாபமாக இருக்குது. இவர் இவ்வளோ குழந்தையா இருக்கிறத நம்பவே முடியல. நான் சொல்கிறேன், மஞ்சு மேலே தப்பு இல்லை, காரணம் எனக்கு புரியுது. Don't bother, I will speak to her. நான் மஞ்சு கிட்ட பேசுகிறேன். அவள் ரொம்ப நல்ல குழந்தை. யாரும் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியில் குழம்பு போயிருப்பா. நான் பேசுறேன்னு சமாதானம் பண்ணுறேன். காந்தி சிலை கிட்ட காரை நிறுத்திட்டு அந்த சப்பானிக்கு காசு தரார். 3 நாளைக்கு சேர்த்து தரார். ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிக்கிறோம். மஞ்சு இல்லாமல் ரெண்டு பேருமே தனியாக நடக்கிறது என்னமோ போலதான் இருக்கு. பாகம் 24. மஞ்சு இங்கே வந்து அரை மணி நேரம் ஆறுது. என் அம்மாவுக்கு தெரியாமல் வந்திருக்காள்னு சொல்கிறது. எனக்கு காலையில் நான் மஞ்சுவுக்கு ஃபோன் பண்ணினப்போ இவர் என்னோட தான் இருந்தார். ஆஃபீஸ்க்கு போன உடனே மஞ்சுவுக்கு நான் ஃபோன் பண்ண போகிறேன்னு சொன்னேன். நானும் மஞ்சுவும் என்ன பேசுகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இவரும் கூடவே வந்தார். வந்து மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு நின்னார். இந்த ஆஃபீஸ்க்கு இவர் வர்றது இதுதான் முதல் தடவை. மணி 10 இருந்தது. இப்போதான் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தராக வந்துட்டு இருக்கா. ப்ளீஸ் கம்மின்னு நான் அவரை அழைச்சிட்டு வந்தேன். என் டேபிளுக்கு எதிரே இருக்கிற 2 சேரில் ஒன்று இழுத்து போட்டு உட்கார சொன்னேன். யாரோ விசிட்டர்ஸ்லாம் வந்து உட்காந்து போர் அடிக்கிற அந்த நாற்காலியில் எனக்குன்னு வந்திருக்கிற ஒரே விசிட்டர்ஸ் இவர் தான். என் தேடி என் ஆஃபீஸ்க்கு இத்தனை வருஷத்தில் ஒரு மனுஷன் வந்தது கிடையாது. ரங்கசாமி கிளாஸில் ஜலம் கொண்டு வந்து வச்சுட்டு அந்த பிளாஸ்டிக் தட்டில் மூடுறான். 2 காஃபி கொண்டு வர சொல்லி அவனை அனுப்பிட்டு இவர் வீட்டுக்கு டெலிஃபோன் போட்டேன். நல்ல வேளை மஞ்சுவே எடுத்தா. நான் கங்கா பேசுறேன்னு சொன்ன உடனே கொஞ்ச நாள் இவளுக்கு ஒன்றும் பேச முடியல போல இருக்கு. இவ என்ன சொல்ல போறான்னு கவனிக்கிறதுக்காகவே நான் பேசாமல் இருந்தேன். இவ என்னை விஷ் பண்ண கூட இல்லை. இவ ரொம்ப குழம்பி இருக்காள்னு புரிஞ்சுது. குரலே மாறி போயிருந்தது. அப்பா இல்லையேன்னு சொன்னா. அப்பா இங்கே தான் இருக்கார், நான் உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் ஃபோன் பண்ணினேன். I want to meet யூன்னு நான் இங்கிலீஷில் சொல்கிறேன். இப்போ இருக்கிற உங்கள் வீட்டு சூழ்நிலை நான் உன்னை வந்து பார்க்குறது அவ்வளோ சரின்னு தோணலை. அதனால் உன்னை எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்றேன். இன்றைக்கி சனிக்கிழமை தானே, மத்தியானம் வீட்டுக்கு வா. உங்கள் அப்பா இருக்க மாட்டார், நான் உங்ககிட்ட தனியாக பேசணும். ரொம்ப அதிகாரத்தோட சொன்னேன். அவள் பேசாமல் இருந்தா. என் குரலில் இருந்த அதிகாரத்துக்கு சமாதானம் சொல்கிற மாதிரி நான் கொஞ்சம் இங்கிதமாக விளக்குறதுக்காக அவளை கேட்டேன். I not a good friends. ஏதோ கிளாஸ் ரூமில் பதில் சொல்கிற மாதிரி இருந்தது அவள் குரல். எஸ், ரெண்டு நல்ல சிநேகிதிகள், அவங்களுக்கு இடையில எந்தவித மனஸ்தாபமும் இல்லாமல் வேற ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்காக பிரியணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு குட் பையாவது சொல்லிக்க வேண்டாமான்னு நான் இங்கிலீஷில் கேட்டேன். பாவம் குழந்தை அழுதுட்டா போல இருக்கு. அம் சாருன்னு அவ ஏதோ சொல்ல ஆரம்பிக்கும் போது தொண்டை அடைச்சுன்றது. இந்த குழந்தைய இப்படி வருத்தப்படுத்துறமேனு எனக்கும் வருத்தமாக இருந்தது. மஞ்சு, டேக் it easy, உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு, அதுக்காக தான் பார்க்கணும்னு சொல்கிறேன். A time has to come to explain every திங்னு நான் சொல்லிகிட்டே இருக்கிறச்ச நான் 2 மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லி டக்குன்னு ரிசீவரை வச்சுட்டா. என் மனசில் பத்மாவோட முகம் தெரிஞ்சுது. என்ன என்ன சொல்லுது ரொம்ப க்யூரியஸாக கேட்டார் இவர். சிஸ் கம்மிங் ஹோம்னு சொன்னேன். நீ மஞ்சுக்கிட்ட என்ன பேச போகிறோன்னு கேட்டார் இவர். பேசிட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். இவருக்கு முகமே மாறிப்போச்சு. 12 வருஷத்துக்கு முன்னே அந்த சாயங்காலத்தில் நடந்த சம்பவத்தை நினச்சி பார்க்குறார் போல இருக்கு. அந்த விஷயத்த இவர் பொண்ணுகிட்ட நானே சொல்ல போகிறத நினச்சி பயப்படுறார் போல இருக்கு. இவரோட யோகிதை இவர் குடும்பத்தில் தெரியாதா என்ன? ஆனால் இப்போ அவர் ஆசுசப்படுறது இவரோட யோகிதையை மஞ்சு தெரிஞ்சுக்கானுங்கிறதுக்காக இல்லை, எங்கள் சிநேகிதத்தின் யோகிதை இவ்வளோதானு தெரிஞ்சுட்டு போகிறதுங்கிறதுக்காக மனசு கூசுறார். ரங்கசாமி காஃபி கொண்டு வரான். நான் வழக்கமாக ஆஃபீஸில் காஃபி சாப்பிட்றதில்ல, அதனால் எனக்குன்னு ஃப்ளாஸ்கோ ஜக்கோ இல்லாட்டா ஏதோ பிளாஸ்டிக் மூடி போட்டு கொண்டு வரானே, இந்த மாதிரி மக்கும் எதுவும் வாங்கி வச்சுக்கல. பாவம் ரங்கசாமி யாருக்கிட்டையும் இரவல் வாங்கிட்டு போய் காஃபி வாங்கிட்டு வந்திருக்கான். இரவலாவது ரங்கசாமி எங்கேயும் போய் எதையும் சொந்தமாக எடுத்துகிட்டு வந்துடுவானே. கேட்டால் அவனுக்கு இல்லைன்னு சொல்லிட முடியுமா? சொன்னால் அடுத்த தடவை அவளுக்கு வாங்கிட்டு வரப்போ அவள் முன்னாடியே போட்டு உடைப்பான். கை தவறு போச்சு சாரும்பா, நீ செய்கிற வேலையை நான் செய்கிறேன், நான் செய்கிற வேலையை உன்னால் செய்ய முடியுமா சார்னு சவால் விடுவான். எனக்கு இவருக்கும் கிளாஸ் டம்ளரில் காஃபியை ஊற்றுட்டு இருக்கிறச்ச நான் கேட்டேன், ரங்கசாமி கிளாஸ் காஃபி மகளா யார் சாப்பிடல? நம்ம மானுவல் அம்மாவோட தான். பூச்சுமா நேற்று வாங்கினது, நம்மளும் ஒன்று வாங்கி வச்சிடணுமா, 3 ரூபாய் ஆகுது. தொண தொண்ணு பேச ஆரம்பிச்சுக்கிறான். சரி சரி கிளியர் த பிளேஸ்னு அவன் நடக்கிறேன். ஆஃபீஸ் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுது. ஒரு பார்வை ஹால் முழுக்க பார்க்குறேன். அநேகமாக எல்லாரும் அவ சீட்டில் இருக்கா. மாணவர்கள் என்னை பார்த்து ஒரு சிரிப்பால் விஷ் பண்ணுறான். நானும் பதிலுக்கு விஷ் பண்ணுறேன். எல்லாருடைய கவனமும் இங்கே என் பக்கம் தான் இருக்குது. பெண்கள் எல்லாம் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறா. எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் காஃபியை குடிச்சிக்கிட்டு இவர்கிட்ட சொல்கிறேன், மதியானம் நீங்கள் வர வேண்டாம், நானே அதுக்கு போயிடுறேன், நீங்கள் ஈவினிங் வாங்கோ, மஞ்சுக்கிட்ட நான் பேசின விவரத்தை சொல்கிறேன். ஓகேன்னு இவர் எழுந்துறார். I will see you ஆஃப்னு நானும் கூடவே போனேன். லிஃப்ட் வரைக்கும் போகிறதா தான் முதல்ல போனேன். ஆனால் அப்புறம் நானும் இவரோட லிஃப்டில் ஏறிண்டேன். கீழே வந்து இவர் கார் வரைக்கும் இவரோட போய் இவரை காரில் உட்கார வச்சு, மஞ்சு ஒன்றும் குழந்தை இல்லை கண்ணாப்பின்னு அவதூறுகளை அவர் நம்பிட்டு இருக்கிறத விட உண்மையை தெரிஞ்சுக்கிறது நல்லது. நம்முடைய ஸ்நேகத்துக்காக நான் ஒன்றும் வெக்கப்படல. She should know திங்ஸ்னு சொல்லி கார் கதவு மேலே இருந்த இவர் முழங்கையில் மெதுவாக தட்டி இவரை சமாதானப்படுத்தி சாயங்காலம் என்னை வந்து பாருங்கன்னு சொல்லி குழந்தைய பள்ளிக்கூடம் அனுப்பி வைக்கிற அம்மா மாதிரி அனுப்பி வச்சேன். கார் போகிற வரைக்கும் நின்றுட்டே இருந்தேன். எல்லாரும் என்ன நினச்சிக்குவா, என்ன நினச்சிருந்தா எனக்கு என்ன?
1 மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே ஒரு டாக்ஸி பிடிச்சிட்டு நேராக வீட்டுக்கு வந்தேன். நான் வந்து 5 நிமிஷத்துக்கெல்லாம் இவளும் வந்தா. வந்தவேனும் புதுசாக முதல் தடவை முகம் தெரியாத வீட்டுக்கு வந்த மாதிரி வாசப்படி நின்னா. நான் எப்பவும் மாதிரி ரொம்ப சாதாரணமாக சௌஜன்யமாக இவ கையை பிடிச்சிட்டு உள்ளே அழைச்சிட்டு வந்து உட்கார சொல்கிறேன். நானே எதிர உட்காந்துக்கிறேன். எங்கே இப்போலாம் நீ வாக்கிங் வரதே இல்லைன்னு கேட்குறேன். பாடத்து மேலேயும் பரிச்சை மேலேயும் பழிய போட்டுட்டு என்னமோ பதில் சொல்கிறா. நானும் இப்போல்லாம் அவங்க வீட்டுக்கு வரதே இல்லைன்னு சொல்லிட்டு இவ முகத்தை பார்க்குறேன். லேசாக தலையாட்டின்னு தரையை பார்க்குறா. நீங்கள் ஏன் வரலன்னு இவ கேட்பான்னு நினைக்கிறேன். ஆனால் இவ கேட்கல. நான் வராததுக்கு என்ன காரணம்னு கேட்கறத விட இவ வீட்டுக்கு நான் வந்ததுக்கு என்ன காரணம்னு யோசிக்கிறா போல இருக்கு. ஏதாவது சாப்பிட்றியான்னு கேட்குறேன். இப்போ தானே சாப்பிட்டு வரேன். நான் காலைல சாப்பிட்டது பசிக்கிறதுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஒரு பிளாஸ்டிக் தட்டில் டின்னர் இருந்து பிஸ்கட்டை அள்ளி போட்டு 2 பேருக்கு நடுவில் கொண்டு வந்து வச்சுட்டு ஒன்று எடுத்து நான் திக்கிறேன். இப்போது இவ வந்து அரை மணி நேரம் ஆகுறது. இப்போ தான் இவளும் ஒரு பிஸ்கட்டை எடுத்துக்கிறா. எங்கே ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு புரியல. நல்ல வேளையா அக்னி பிரவேசம் கதை ஞாபகம் வருது. நீ வாக்கிங் வராமல் இருக்கிறதுக்கும் நான் உங்கள் வீட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கும் நம்ம சந்திக்காமல் இருக்கிறதுக்கும் காரணமே இல்லைன்னு நினைக்கிறியா? தரையை பார்த்துட்டு இருந்த பார்வையை நிமிர்த்து புருவத்தை உயர்த்தி முகத்தை சாத்திட்டு என்னை பார்க்குறா. அப்பா எவ்வளோ பெரிய கண்! இவள் கண்ணை பார்க்குறச்சு தான் இவ குழந்தைன்னு தோன்றுது. இல்லாட்டா இவளும் என்ன மாதிரி ஒரு பொம்மை நாட்டி தான். என் உயரம் இருக்கா, என் அளவு உடம்பு இருக்கு, என்ன மாதிரியே கொண்டையும் போட்டுருந்தான்னா வித்தியாசமே தெரியாது. ஆனாலும் இந்த கண்ணை பார்த்தா தான் தெரியுது இவ குழந்தைன்னு. நான் இப்போ வரிசையாக கேட்டுட்டேன். வாக்கிங்க்கு வராமல் இருக்கிறது, நான் அவள் வீட்டுக்கு போகாமல் இருக்கிறது, நாங்கள் சந்திக்காமல் இருக்கிறது, இப்போ சந்திச்சு இருக்கிறது, இதுக்கெல்லாம் நிச்சயம் ஒரு காரணம் இருக்குன்னு இவளோட இந்த பார்வை சொல்கிறது. இவளும் யாராவது பாய் ஃப்ரெண்ட் வச்சுட்டு இருப்பாளோ? இந்த காலத்து பெண்களை ஒன்றும் நம்ப முடியாது. இவ கண்ணுக்கும் உருவத்துக்கும் சும்மாவா இருப்பானுங்க? சுற்றி சுற்றி வருவான்களே. இத்தனை வயசாகிற என்னையே வட்டம் போடுறாங்களே. ஆனால் இவ ஒன்றும் என்ன மாதிரி இவ வயசுல நான் இருந்த மாதிரி அசலாக இருக்க மாட்டா. நானே இவளை கேட்டால் என்ன? இவளுக்கு நான் ஒரு ஃப்ரெண்டு தானே. நான் ஏன் இந்த விஷயத்துல இருந்து பேச்ச ஆரம்பிக்கப்படாது அப்படின்னு யோசிக்கிறேன். I not 18? இவ வயசை பற்றி கேட்குறேன். ரன்னிங்னு சொல்கிறா. So you have complete sweet 17ன்னு கண்ணை சிமிட்டிக்கிறேன். அதே சமயம் மனசுக்குள்ளே என்னோட பீட்டர் 17 கசந்துட்டு கரிக்கிறது. நானும் ஒரு காலத்தில் 17 வயசு பொண்ணாக இருந்திருக்கேன்னு சொல்லிக்கிறேன். எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னு இவளுக்கு புரியலையோ? இல்லாட்டா என்னமோ பேத்துறேன்னு நினச்சிக்கிறாளோ? நான் தொடர்ந்து எனக்குள்ளேயே பேசிக்கிற மாதிரி இங்கிலீஷில் சொல்லிட்டு இருக்கேன். அவள் முகத்தை கூட பார்க்காம எங்கேயோ மோட்டு வழியை பார்த்துட்டு, ஆனால் இவளுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். நான் எப்போவோ படித்த ஒரு போயட்ரியை இப்போ அவளுக்கு பாடமாக இருக்கிற ஒரு இங்கிலீஷ் கவிதையை ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி சொல்லி இவளுக்கு நான் விளங்க வச்சிருக்கேனே, அது மாதிரி நான் சொல்லிகிட்டே இருக்கேன். கையில் உள்ள புஸ்தகத்தையும் என்னையும் மாறி மாறி பார்த்துட்டு உட்காந்துருப்பாளே, அது மாதிரி என்னையே பார்த்துட்டு இருக்கா. நானும் 17 வயசு பிராயத்தில் இருந்திருக்கேன். ஆனால் என்னுடைய 17 இனிய 17 இருந்ததில்ல. வாழ்க்கையில் கசப்பிய 17 தான் நான் உணர்ந்தேன். உனக்கு ஒரு அருமையான அப்பா இருந்தார்.
அவர் எவ்வளவுதான் மோசமான புருஷனாகவும் மனுஷனாகவும் இருந்தாலும் உன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான அப்பா. நீ அவருக்கு ஒரு அருமந்த செல்வம் தான். Yes, you are the his most precious child. இதை நான் திரும்ப திரும்ப 2-3 தடவை சொல்லிட்டேன் போல இருக்கு. உட்கார்ந்து பேசிட்டு இருந்தேன்னா எப்போ எழுந்தேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. மறுபடியும் உட்காந்துக்கிறேன். எனக்கு நிறைவு தெரிஞ்சப்போ எனக்கு ஒரு அப்பா இருந்ததில்லை. நான் யாருக்கும் பொக்கிஷமாகவும் இருந்ததில்லை. உன் வயசு எனக்கு இருந்திருக்கு. உன் வயசு மட்டும்தான் எனக்கு இருந்திருக்கு. உனக்கு இருக்கிற வேறு எதுவுமே எனக்கு இருந்ததில்லை. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னு தெரிகிறதா? நல்ல சிநேகிதர்களாக இருக்கிறதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரிஞ்சுக்கணும். உன்னை பற்றி நான் புதுசாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்ன சரிதானே? ஆனால் என்னை பற்றி புதுசாகவும் பழசாகவும் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய இருக்குது.
அது தெரிவிக்காமல் ஒரு நட்புரிமை கொண்டாடுறது நியாயம் இல்லைன்னு நினைக்கிறேன். எஸ், அவள் is an அன்ஃபர்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு உன் முகத்தை நான் கூர்ந்து பார்க்குறேன். ஓ, அந்த கண் இப்போ அதில் புதுசாக என்னமோ ஒரு முயற்சி தெரிகிறதே. இப்போ நினச்சி பார்க்கும்போது எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. 17 வயசில் நான் எப்படி அப்படி ஒரு அசடாக இருந்தேன். அந்த அசட்டுத்தனத்தை கதையில் படித்தா கூட உன்னால் நம்ப முடியலை. அப்படி ஒரு கதை எழுதுறதே எனக்கு இருக்கிற காலேஜ் மாணவிகளோட கெட்டிக்காரத்தனத்தை கொச்சப்படுத்துறதா உனக்கு தோன்றுது. You are right. கெட்டிக்காரர்களாக இருக்கிறதும் உலகம் தெரிஞ்சவளாக இருக்கிறதும் காலேஜுக்கு படிக்க வந்துட்டால மட்டும் வந்துடுமா என்ன? அதெல்லாம் அவாவ வளர்க்கப்பட்ட சூழ்நிலையும் வளர்த்தவளையும் பொறுத்தது. அப்படி பார்க்க போனால் பத்மா மாதிரி ஒரு கெட்டிக்கார அம்மா இருக்கிறது உன்னுடைய அதிர்ஷ்டம். நீ தான் எங்கள் அம்மாவை பார்த்துருக்கிறியே, அடுக்குகளை தவிர ஒன்றும் தெரியாது. Do you remember that story? சட்டுன்னு உன் முகத்தை பார்த்து கேட்குறேன். Which story? அக்னி பிரவேசம்னு நான் சொல்கிறேன். You mean ஆர்கேவோட கதை? எஸ், அது என் கதையும் கூட. நான் உன் முகத்தை பார்க்காம வேற பக்கம் திரும்பி சொல்லிகிட்டே இருக்கேன். To put the whole story in nutshell, சுருக்கமாக என்னோட முழு கதையும் சொல்கிறதுனா ஆர்கே எழுதின அந்த அக்னி பிரவேசம் தான் என் கதை. அப்படியே டிட்டோ, அதே காலேஜ், அதே பஸ் ஸ்டாண்ட், அதே கார், அதே அவள், அதே அவன், எல்லாமே எல்லாமே. பட் ஏன் அந்த கதையோட முடிவு இருக்கே, அது ஒன்று தான். என்டையர்லி டிஃப்ரெண்ட், முழுக்க முழுக்க வேற. அந்த கதையில் வர மாதிரி அதே அம்மா இல்லை, கதையில் வர மாதிரி பெண்கள் இப்போ வாழ்க்கையில் இல்லை. என் வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி அம்மாவும் அந்த கதையில் இல்லை. எப்படி சொல்ல முடியும்? நான் அறிஞ்சு நான் சம்மந்தப்பட்ட வாழ்க்கையில் மாறி போயிடுத்து. அந்த அவள் தான் நான், அந்த அவன் உங்கள் அப்பான்னு சொல்லிட்டு திரும்புகிறேன். இவ என்னையே வெறிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கா. இது 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையே ஒரு முடிவுக்கு வந்துடுது. இப்படி நான் சொல்கிறது இப்போத்தி நவீன காலேஜ் போனான்னு உனக்கு ஒரு அர்த்தமில்லாத பேச்சாக தோணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறதும் ஃப்ரீ மாடல் செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதும் நடைமுறையிலையும் இல்லைனா கருத்துலையும் ரொம்ப நியாயமாக போயிட்ட ஒரு யுகத்தில் வாழ்கிற உனக்கு உன்னை மாதிரி தரத்துலையும் சூழ்நிலையும் இருக்கிற அவளுக்கு இதுக்காக என் வாழ்க்கையை நான் ஒரு முடிவு கட்டுனது பைத்தியக்காரத்தனமாக தோணும். ஆனால் எல்லா உலகத்துலையும் எல்லா சூழல்லையும் பைத்தியக்காரத்தனங்களும் இருக்க தான் இருக்குது. அந்த பைத்தியக்காரத்தனத்துக்கு ஆதாரமாகவும் அடிப்படையாகவும் எத்தனையோ பைத்தியக்காரத்தனங்கள் இருக்குது. அப்படி ஒரு பைத்தியக்காரத்தனத்துக்கு பலியாக போனவ தான் நான். சரி, இதெல்லாம் சரி பண்ண முடியாது. ஒரு முடிவுக்கு வந்துட்ட பழைய கதை. கதை பழசுனாலும் பிரச்சனைகள் புதுசு புதுசாக முளைக்கிறது.
I am not confusing anything, but I have to explain something. ஏதோ உன்னுடைய பரிதாபத்தையோ மன்னிப்பையோ வேண்டி நான் அதெல்லாம் சொல்கிறேன்னு நினைக்காத. சில விஷயங்களை உனக்கு தெளிவாக கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்படி ஒரு கவலையை சிரத்தையும் நான் யார் விஷயத்திலும் எடுத்துட்டதில்லை. ஏன்னா உனக்கு மட்டும் என்னுடைய உண்மையான நிலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னு தெரியலை, ஆனால் அதில் ஏதோ ஒரு நல்லது இருக்குன்னு தோன்றுது. மற்றவ சொல்கிற மாதிரி I'm not your father's love. அப்படி ஒரு பேரை நானே விரும்பி சம்பாதிச்சுட்டேன். அப்படி ஒரு உறவில் இல்லை, அப்படி ஒரு பேரில் நான் சந்தோஷப்படுறேன். ஆனால் இப்போ எனக்கு தோன்றுது, we do love each other. நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறோம். அதுக்கு பேர் நீங்களாம் சொல்கிறீங்களே காதல்னு ஒரு வார்த்தை, அது இல்லை. It's something more, something different. இது வேற. மற்றவன் நினைக்கிற மாதிரியான உறவு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏற்பட முடியாது. அப்படி எப்போ ஒரு தடவை ஏற்பட்டதே ஒரு விபத்து. இது உனக்கு தெரியணும். உங்கள் அம்மாவுக்கு உங்கள் அப்பாவோட மனைவின்னு சொல்லிக்கிறதுக்கு எவ்வளோ பாத்தியதை இருக்கோ அவ்வளோ பாத்தியதை உங்கள் அப்பாவோட ஆசை நாயகின்னு பேர் எடுக்கிறதுல எனக்கு இருக்குது. எஸ், என் அளவில் பேர் மட்டும்தான், மற்றவ எப்படி வேணாலும் நினைக்கட்டும். நீ மட்டுமாவது இந்த உறவை கொச்சையாக புரிஞ்சுக்கப்படாதுன்னு நினைக்கிறேன். I don't know why. ஒருவேளை உங்கள் அப்பா உன் மேலே வச்சிருக்க பிரியமும் மரியாதையும் அது காரணமாக இருக்குமோ என்னவோ. நீ என்னை சந்திக்கிறதும் சந்திக்காமல் இருக்கிறதும் அவ்வளோ முக்கியம் இல்லை. ஒருவேளை உங்கள் அம்மா உன்னை தடுத்துருக்கலாம், ஒரு விதத்தில் அது சரியும் கூட. ஆனால் நீயே என்னை பார்க்க அசிங்கப்பட்டுட்டு ஒதுங்கி இருந்தா அது சரியில்லை. நீ குழந்தை இல்லை. நான் பேசுறதெல்லாம் நீ புரிஞ்சுக்க முடியும்னு நம்புகிறேன். உன்னை பொறுத்த வரைக்கும், உன் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கூட நான் எப்போதுமே ஒரு வெல்விஷன், நல்லது நினைக்கிறவ மட்டும்தான். ஒரு குடும்ப சிநேகிதியாக நீங்கள் என்னை மதிச்சா நான் சந்தோஷப்படுவேன். இல்லைன்னா அதுக்காக நான் வருத்தப்பட மாட்டேன். உங்கள் அப்பாவோட நடத்தையினால ஏற்கனவே கெட்டு போயிருக்கிற அவர் பேரை என்னோட நட்பு ஒன்றும் புதுசாக கெடுத்துடாது. இந்த நட்பினால என்னோட பேர் தான் கெடும். அதுதான் நான் விரும்புறது. நம்முடைய நல்ல உறவுகள் அதனால கெட்டு போயிடக்கூடாது. இதை சொல்றதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன். How about காஃபின்னு கேட்டுட்டே எழுந்திருக்கிறேன். என்னை பார்த்து இவ ஆதரவாக சிரிக்கிறா. அந்த ஞாயிற்றுக்கிழமை விருந்து தான் நான் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டேன். அதை பற்றி நான் உங்ககிட்ட நிறைய பேசணும். அன்னைக்கு சமையலுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ காஃபி போடுறதுக்காவது ஹெல்ப் பண்ணுறேனே அப்படின்னு கலகலப்பாக இங்கிலீஷில் பேசிட்டே அடுக்குகளுக்கு வந்துடுறா. எங்களுக்குள்ளே புதுசாக இப்போ ஒரு அந்யோன்யம் பிறந்திருக்கு. நான் அவள் கட்டின்னு இருக்க சாரியை பார்த்து ஆச்சரியப்படுறேன். இவளை இப்போ தான் சாரியில் முதல் தடவையே நான் பார்க்குறேன். இதை பற்றியும் நான் கமெண்ட் பண்ணுறேன். இதுக்கு பின்னால் ஒரு கதையே இருக்குதுன்னு சொல்கிறா மஞ்சு.